நமது தஞ்சாவூரிலிருந்து வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர் ஜோதிட சாம்ராட் உயர் திரு வேலாயுதம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தினுடைய நிறுவனர் ஐயா விஜய பூபதி ராஜா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த கருத்தரங்கத்தினுடைய 115வது கருத்தரங்கத்தினை சிறப்பு அழைப்பாக வந்திருக்கின்றேன் தஞ்சையிலிருந்து. எல்லோரும் ஜோதிடத்தை பற்றி நன்றாக பேசினார்கள். நானும் அதை சிறு கருத்துக்களை சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். யான் என்பது என்னும் சிறு கருப்பான் வானோருக்கும் உயர்ந்த உலகம் புகும். அதாவது குறளில் கூறப்பட்ட யான் என்பது மனிதனின் அகம் சார்ந்த பற்றினையும், எனது என்பது அவனது புறம் சார்ந்த பற்றினையும் குறிப்பிடுவதாகும். ஜோதிடத்தில் அகம் சார்ந்த பாவங்கள், புறம் சார்ந்த பாவங்கள் என இருவகையாக முன்னோர்கள் பிரித்திருக்கின்றார்கள். இந்த அகம் புறம் சார்ந்த பாவங்களின் பலமறிந்துதான் ஜோதிடர்களாகிய நாம் பலன்களை சொல்கின்றோம். ஒரு ஜாதகருக்கு அகமும் வேண்டும், புறமும் வேண்டும். அகம் என்று எடுத்துக்கொள்வோமேயானால் 1, 3, 5, 7, 9, 11 பாவங்களாக பிரித்திருக்கின்றார்கள். புறம் என்று எடுத்துக்கொண்டால் 2, 4, 6, 8, 12 என முன்னோர்கள் பிரித்து வகுத்திருக்கின்றார்கள். இப்போ மனிதனில் ஜோதிடமா, ஜோதிடத்தில் மனிதனா என்று எடுத்துக்கொண்டால் இரண்டுமே ஜோதிடம் சார்ந்துதான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மனிதன் ஜோதிடத்தை நம்புகிறானோ இல்லையோ, மனிதனில் ஜோதிடம் இயற்கையாகவே உள்ளது. ஜனனம் முதல் மரணம் வரை மனிதனுக்கு ஜோதிடம் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு உயிர் இவ்வுலகத்தை அடையும் பொழுது நேரம், கிழமை, திதி, யோகம், நட்சத்திரம் அடிப்படையில் தெரிந்தோ தெரியாமலோ ஜனிக்கப்படுகின்றது. அதே போல்தான் இவ்வுலகை விட்டு, இப்பூ உலகை விட்டு பிரியும் பொழுது அதே நேரம், திதி, நட்சத்திரம், யோகம் பார்க்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டு பிறப்பு, படிப்பு, பணி, ஊதியம், குடும்பம், கணவன், மனைவி, குழந்தைகள் இப்படியாக தொடர்ந்து ஜோதிடத்தில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என கூறலாம். அரிது அரிது மனிதராய் பிறப்பது அரிது என்று ஔவையார் அவர்கள் சொன்னார்கள். நான் சொல்கின்றேன், அரிது அரிது மனிதனாய் பிறந்தாலும் ஜோதிடராய் அமர்வது அரிது. இவ்வுலகில் மனித பிறவி எடுத்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. அதே சமயம் நோய் நொடி இல்லாமல் கல்வியில் தேர்ச்சி அடைந்தது ஜோதிடராய் திகழ்வது மிகவும் அரிது. எனது தந்தையார் 1973 74 எதிர்காலம் உங்கள் நல்ல காலம் அப்படிங்கிற பத்திரிகையில் வாங்குவார். அப்போ வந்து 70 காசோ 80 காசோ பத்திரிக்கை, அதை வாங்கி படிச்சு என்னடா இதை படிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்பேன். அதையும் நான் சமயத்தில் படிக்கிறது தான். அந்த அனுபவம் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல என்னை நிறுத்தி இருக்கு. ஜோதிடத்தில் நிறைய முரண்பாடுகள் உண்டு, இல்லை என்று சொல்லவும் முடியாது. ஒரே ஜோதிடத்தை 10 ஜோதிடரை காண்பித்தால் 10 விதமான பலன்கள் கூறுவார்கள். ஒருத்தர் நடக்கும் என்பார், ஒருத்தர் நாளைக்கு நடக்கும் என்பார், இன்னும் ஒரு வாரத்தில் நடக்கும் என்பார், மெல்ல மெல்ல நடக்கும் என்பார். அது உண்மைதான். 10 விதமான பலன்கள் தருவார்கள் என்றாலும் கூட பாதை வேறாக இருந்தாலும் சேருமிடம் ஒன்றுதான். ஜோதிடம் நடக்கும் என்பார், இன்னொரு ஜோதிடம் கொஞ்சம் லேட்டாக நடக்கும் என்பார், அவ்வளோதானே. அதான் விதி. விதி விலக்கும் இருக்குது. மனித வாழ்க்கை பலவித சுவராஜ்யங்களை கொண்டது. ஜோதிடம் என்பது வேதங்களைப் போல பழமை வாய்ந்தது. ஆனால் இன்று காலநிலைக்கேற்ப புதிய புதிய பரிமாணங்களுடன் வளர்ச்சி அடைந்துள்ளது. எனவே மனிதன் ஜோதிடத்தில் மனிதன் வாழ்கிறான். இன்னும் நிறைய கூறிக்கொண்டே போகலாம். காலத்தின் அருமை கருதி பேச வாய்ப்பளித்த குரு ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய நிறுவனர் அவர்களுக்கும் என்னை இங்கே அனுப்பி வைத்த ஆசோ பாலா ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சுருக்கமாக பேசி முடித்த வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படும்.